அன்பார்ந்த கடவுட்டி டீனவர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த ராகு கேது பயிற்சி சித்திரை பதிமூணாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஏப்ரல் மாதத்தில் பேர்றவர் அவர் பேர்னாலும் என்ன நம்ம கஷ்டம் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் பிறந்த உடனேயே குருவும் பயிர்ந்துடுவர் அதே ஏப்ரல் மாதத்தில் மே மாதத்தில் பயந்துடுறார் அதே சித்திரை மாதத்தில் அதே சித்திரை மாதத்தில் பேர் குரு மிதனத்துக்கு போது போகும்போது போய் சேர்ந்து சேர்ந்த உடனேயே ரொம்ப நாள் இருப்பான்னு நினச்சோம் அதே சமயத்தில் ஆணி மாதிரி ஆணி மாதத்தில் சனீஸ்வரம் அக்கரமாக இதெல்லாம் பார்க்கும்போது இந்த குரு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதிசாரத்தில் போயிடுவார் சனீஸ்வரம் படுற பாடு நல்லா செவ்வாய் கடகத்துலேருந்து உடனே கேது போய் உட்காந்துருவார் சிம்மத்தில் இந்த ரெண்டு பேர்னால் பூமாய்க்கு அப்புறம் சனீஸ்வரன் இந்த கடகத்தில் இந்த அந்த ஆணி மாதத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் ஒன்றா உட்காந்து இந்திரத்தில் உட்காந்துருப்பாங்க அதுக்கு மெதுவாக்கு கடகத்தை இறங்கிடுவாங்க அந்த சிம்மத்தில் கேது இருப்பார் சிம்மத்தில் சேவாவி சேர்ந்துருவார் தாங்க முடியல இந்த பக்கம் சனி குரு மூது எல்லாம் பார்த்து தான் ஹெல்ப் பண்ணுறாங்க பெரிய அந்த அதிர்ஷ்டம் என்னான்னா குருவோட பாறை கிடைக்கிறது கும்பத்துக்கு சமாளிக்கிறார் சம் சனீஸ்வரர் சர்ப வளையம் முதலேயே சர்பம் வளையந்தான் அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் ஸ்கொயர் அப் பண்ணிட்டானே என்ன அர்த்தம் அடிக்கு போகிறான அர்த்தம் விவசாயம் கிடையாது எல்லாம் தான் அப்படி இருக்கும்போது ஆபரண யோகம் வரது சுக்கராச்சாரியார் புதன் ரெண்டு பேருமே பாம்பை போட்டு மிதிக்கிறாங்க மரியாதையாக ஒழுங்காது ராகு கேதில் ஒரு கண்ணை உளுட்ருலேயே மய மூன்று கொஞ்சம் நாள் அந்த பக்கம் நடந்த உடனே படி ஆரம்பிச்சிருவாங்க இப்படி தான் இருக்குது ஒரு சொல்லும் பார்த்தா நிறைய கிடைக்கும் ஒரு சொல்கிறது ஒன்றும் கிடைக்காது புஸ்தகத்தில் பார்த்தா பத்திரமாக வச்சுக்கணும் இருக்கிறதுக்கு காலியாகிடும் புதுசு புதுசாக பிரச்சனைல வந்துன்னு இருந்தேன்னா எப்படி நம்ம சொல்யூஷன் கிடைக்கும் வாழ்வா ஆழ்வானது தான் போகும் ஆனால் நிறைய பணம் கொட்டும் செல்வம் பற்றி எல்லாம் சொத்து பற்றி எல்லாம் வரும் ஆனாலும் ஒரு திறத்தன்மை இல்லாத ஒரு வாழ்க்கையில் அல்லோ அலைச்சல் தான் மிச்சமாக இருக்கும் ஏதோ வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடச்சாலும் கூட ஒட்டுதல் இல்லாத ஒரு வாழ்க்கை பயம் ஆட்கொள்ளும் இதெல்லாம் வரக்கூடியது இந்த மாதிரிலாம் சீன்லாம் கொடுத்தோன்னா நம்ம எப்படி அனுபவிக்க முடியும் கம்பங்கிழங்கு கச்சு கண்ட கேழ்வரை கஞ்சி குடிச்சா கூட சும்மையாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம் இவ்வளோ ஆடம்பரமாக எல்லாம் கொடுத்து இல்லாத ஒரு வட்டு வெற்று வாழ்க்கை பெறும் கல்யாணமானாலும் சரி தான் ஆகாட்டாலும் சரி தான் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் இப்படி இப்படி இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழறது பகவான் கிருஷ்ணன் கூடயே வரான் சுக்கராச்சாரர் கூட வரார் லட்சி லட்சுமி கூட வரான் ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தில் எப்படி போனாலும் பரவாயில்ல நம்ம வரைக்கும் கூட இருந்து நம்ம நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பம் சம்மந்தப்பட்ட உறவு நம்ம பார்ட்னர் பிஸ்னஸ் அவங்க வரைக்கும் இருந்தால் போதும் வேறு ஒன்றும் உலகத்துக்காக நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை பரதாக வேதனைப்படுறதோ வேதனை அல்லது சந்தோஷப்பட்டு குதிக்கிறதோ செஞ்சிங்கன்னா புது விஷயத்தில் பிரச்சனைகள் நிறைய தலைக்கெடுத்து தான் ஆகும் அதனால் இதெல்லாம் நிறைய விதந்திரங்கள்லாம் இருக்குது சனீஸ்வரன் வக்கரமானான்னு அர்த்தன்னா ஒருத்தர் கோபப்படுறார் ஏ நேர்மையாக நடக்கிறார் அவனை ஒரு வழியை ஆக்கி தப்புவாரி பண்ணுறையா இல்லையா ஒத்துழைக்கிறையா அவ் கேட்டானா முடிக்குவான் அவன் தான் சனீஸ்வரர் வக்கர் மாறார் செவ்வாய் ஒரு பக்கத்தில் கொடுத்துருந்து அவன் மாதிரி டான்ஸ் ஆடிங்கு இதெல்லாம் வேற வழி இல்லை வேற கஸ்டம் டு டூ சச் ஆக்டிவிட்டி சொல்கிற மாதிரி ஃபோர்சுபுளாக ஏதோ பண்ணிட்டுருக்கு அப்போ நம்ம ரட்சிக்கிறது எப்படி அப்போ பாவம் தர்மம் அதர்மான்னு சொல்லி என்ன பிரயோஜனம்னா அப்பப்போ பகவான் ரசிக்கிறான் கண் கூட பார்க்கலாம் இந்த பூமியில் மட்டும் பகவான் அப் அப்பட்டமாக இருக்கார் எத்தனை தேவதைகள் கூட இருக்காங்க நம்ம கணக்கே இல்லை அப்படி இருந்தும் நமக்கு வந்து பயம் ஆட்கொடுறது நிம்மதி இல்லை தான் நம்மளை வந்து யாரோ விட்டுட்டா மாதிரி காப்பாற்றாத மாதிரியும் நம்ம மாதிரியும் ஏமாத்துகிறா மாதிரியும் அந்த அயோக்கிய கும்பலில் வாழ்கிற மாதிரி இப்படிலாம் ஒரு சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சீன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும் அதோடு சேர்ந்து நம்மளை அர அறவரைச்சினே போவார் பில்லன்கள் இருந்தால் தாங்க ஒரு ச ஒரு டேர்னிங் பாயிண்ட் சேஞ்சஸ் நமக்கு வரும் திரும்ப உட்கார்ந்துருந்தேன்னா சொர்க்கலேயே உட்காந்துருக்கலாம் பராபவரிடம் வரும்போது பிட்டிகளாக இருக்கும் தை மாதம் மாசி விசுவாவசு வருஷம் மாசு மாதம் பங்குனி மாதத்தை ரிலீஃப் கிடைக்கிறது தை மாதம் வந்தாலே சும்மா இல்லாத மகரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் சுக்கரன் எல்லாம் உட்காந்துருக்கு சூரியன் எல்லாம் உட்காந்துரும்போது சும்மா இல்லை கும்பத்து இந்த சிம்மத்தில் இருக்கிற கேதுவை பார்த்து உஸ்பேத்தி விட்டு சும்மா இருக்கலாம்ல உடனே அவங்களை அங்கே சனியை போட்டால் கிண்ணி பின்னி பண்ணுறாரு கும்பத்தில் இருக்கிற கூடையே எத்தனை உடனே சுக்கரனை புதனும் போய் காப்பாற்றுறாங்க என்ன பண்ணுவாங்க குரு வந்து மீனத்து போயிடுவார் பக்கரமாகி விவர்சிலே போயிடுறாரு அப்போ அவங்க காப்பாற்றினா கூட பலம் இல்லாத ஒரு நிலையில் குரு பார்த்துக்கோப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உடம்பில் தைரியம் வருமா ஃபேஸ் பண்ண முடியுமா அதனால் இதை மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது என்ன யோகங்கள் வருது வயத்திய வலிக்காரன் சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும் ஃபீஸ்ட்டு போடுறோம் வயிற்று வலிக்காரம் வயிற்று வலி எப்போதும் நெஞ்சு ஒலிக்காரன் அவன் டான்ஸுக்கு சாப்பாடு அனுபவினா அப்படின்னு மாதிரி இந்த சுச்சுவேஷனில் எத்தனை யோகம் வந்து என்ன இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் நமக்கு எது போனாலும் நமக்கு காசு போனோம் சொத்து சுகம் ஒரு அம்மா அனுபவிக்கணும் அவ்வளோதான் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் இதெல்லாம் இதுதான் நமக்கு போகணும் அந்த பகவானோடு ஈடுபட்டு சந்தோஷமான உறவுகள் வந்து குடும்பத்தோடு இருந்து எளிமையாக வாழ்ந்து ஆனந்தமாக இருந்து இதெல்லாம் அனுபவிச்சு அந்த ப அது அவனோட அந்த பாக்கியம் நிறைய கொடுக்குறான் ஆனாலும் நமக்கு இப்படி தான் வாழ்ந்து பழக்கம் அதனால் வெளி உலகத்தில் கொஞ்சத்தை கொஞ்சம் எட்டி பார்க்காமல் இருக்கிறது நல்லது நம்ம போய் சமுதாய சீர்த்தத்தில் ஒன்று செய்ய தேவையே இல்லை புரிஞ்சுங்களா அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி சொல்கிறார்க்கு கேட்காதீங்க கைப்பொருள் உள்ளதும் போயிடும் உடம்பு ஒன்று கொடுத்துருக்கான் அது புண்படாத இருக்கணும்னு நீங்கள் சுதாரிக்கணும் பராப நல்ல ரிலீஃப் கிடைக்கிறது இதே மாதிரி யோகங்கள் இருந்தால் கூட யோகங்கள் அது கொடுக்கறது அது ஆச்சரியமாக இருக்குது சர்ப்பங்கள் என்றைக்குமே கொடுக்காது அது கொடுக்குற அளவுக்கு காரணம் என்னென்னா சுக்கரரும் புதனும் கூடையே போகிறாங்க திம்மத்தில் இருக்கிற கூட அந்த கேது மகம் விட்டுட்டு பூரா வந்துடுவார் பராப வருஷன்னு சொல்கிறேன் அந்த பூர்வத்தில் வரும்போது சுக்கரனுடைய காலிக்குனால பராபா வருடம் அந்த ராகுக்கேருடைய கி லேட்டர் ஹாஃப் வரும்போது நமக்கு ஃபுல் ரிலீஃப் மிதன புதன் மீனத்திலேயோ மீனகுரு மிதனத்திலேருந்து ராசி பருந்த பண்ணிப்பாங்க மேலே சதுர்த்த கேந்திரத்தில் ஆரம்பினால அது ஒரு யோகம் கிடைக்கிறது ஆக மட்டும் பங்குனி மாதத்தை விசுவாசு வருஷம் மாசி முடிஞ்சு பங்கு சனிப்பயிற்சி ஆன பிறகு பங்குனி மாதத்துலேருந்து பெரிய பெரிய ரிலீஃப் ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வந்த மாதிரி புண்ணான பிறகு உடம்பு ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும் நமக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இல்லை வாழ்க்கையில் இதுவரைக்கும் எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க ஒரு பக்கம் சந்தோஷம் ஒரு பக்கம் துக்கம் ஒரு பக்கம் ஏமாற்றம் ஒரு பக்கம் திருப்பி கிடைக்கிறது இப்படி இப்படிலாம் மாறி மாறி சமாதி சுதாச்சு நம்ம லைஃப்பை டேர்னிங் பாயிண்ட்டை ஒன்று கொடுக்குறாருன்னா உண்மையிலே நமக்கு வந்து இந்த இந்த ராகு கேது பயிற்சிகள் நல்லது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அமைஞ்சது சொல்லிட்டு இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த சிம்ம ராசி நேர்களே ராகு கேது பயிற்சி இந்த விஸ்வாசத்தில் பேருந்து அட்டகாசமாக நல்லது சரியா குருவும் கையோடு பேர்ந்துடுறார் மீனத்துக்கு இதெல்லாம் காட்சிகள் சரி குரு பேடி மிதத்தில் இருக்கிறாருன்னா உடனடியாக அங்கே இந்த அதிசாரத்தில் கடகத்து வருவார் அது வரைக்கும் நல்லது பண்ணுற பெரிய பெரிய விஷயந்தான் இந்த பாம்பு தொலை தாங்கலை வரைக்கும் ஆனால் வந்துட்டு அதிசாரத்தில் அதிசாரத்தில் வந்து ஒரு ஆறு மாதம் அப்படியே ஓட்டிட்டு நாலஞ்சு மாதம் ஓட்டிட்டு அப்புறம் வக்கரம் பிவர்ஸ் வந்து மறுபடியும் மிதத்து வருவார் வந்து திரும்பி உடனே புது வருஷத்தில் வந்த உண்டு மறுபடியும் தான் வர்றேன் பர்மனெண்ட்டாக இருக்குது ஒரு இடத்த எப்பாருந்தே பண்ணணும்னு எண்ணமே எண்ணுமே இல்லை ராகுக்கு எது பேச்சை முடியறதுக்குள்ள இன்னோதர் குரு சிம்மத் கடகத்துக்கு வந்துட்டு பேச்சு ஆன பிறகு சிம்மத்துக்கு பரிசாரத்தில் போயிட்டு ஐயோ ஐயோ மாட்டு மாட்டுவாருனா அந்த காலம் பாம்பு ராகுக்கு எது பேச்சே ஆகுறது அப்புறம் பரா பராபரம் ஐபேசில் கவலையும் இல்லை ஸோ மறுபடியும் அதனால் நமக்கு இவங்க பேச்சியாக பற்றி கவலை இல்லை இந்த பாம்பு எப்படி பயன்படுத்து ராகுக்கு எப்படி பயன்படுத்துகிறான்னு பாருங்க நம்ம டைரெக்டு கிரகநாதர்கள் அவங்க நமக்கு வேண்டியது கிடைக்கணுன்றதுக்காக தான் பகவான் ராகு கேதையே வச்சோம் ராகு கேது இல்லைனா நம்ம இல்லதும் கூட இல்லாத போயிடும் தோஷம் நல்லது யோகம் ஏற்காவே தோஷம் இருக்கிறது அதில் இருக்கிறது இப்போ குருவனுடைய பார்வை கிடைக்கிறதுனால கும்பத்துக்கு பேர்ந்த ராகுவோடு ராகுவும் சனீஸ்வரன் ரெண்டு பேரும் ஒரே பாவம் தோஷம் போயிடுறது செவ்வாய் வேறு சிம்மத்தினுடைய பைன சைனபோகத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால சப்தமத்தில் உட்கார்ந்த அந்த சம்பந்த சிம்ம சப்தமத்தில் உட்காந்த கும்பத்தினுடைய பாறை பார்த்து தோஷத்தை போய்கிட்டே இருக்கார் கலத்திரமும் சரியாகிடுறது ஐன சோபாவும் நல்லாயிடுறது எல்லாத்துக்கும் நல்லது தான் வச்சுட்டுருக்காரு அப்புறம் செவ்வாய் மறுபடியும் கும்பத்தில் அதில் கேதுவோட சிம்மத்தில் உட்கார்ந்தாலும் ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்காரு கேது சப்தமத்தில் ராகு உட்கார்ந்துருக்காருனா ஃபார்ம் ஃபுல் கண்ட்ரோல் அப்பப்போ சூரியனை ஒரு கை பார்க்கும் ஆவணி ஆனால் ஆச்சரியமான ஒரு ஆ இந்த விஸ்வாசு விஸ்வாசு ஐப்பசி மா ஆவணி மாதத்தில் இருந்தால் கூட ஒரு பிரச்சனையும் இல்லை சூரியனோடு இருந்தால் கூட அப்பப்போ புதனும் சுக்கரனும் கூடையே போயிருந்து சர்பங்களுக்கு என்கரேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால தப்பிச்சுது பகவான் பிடிச்ச அசுரர்களுடைய காலத்தில் சர்ப்பங்கள் யோகத்து யோகமும் கிடைக்கிறது கஷ்டம் கிடைச்சாலும் அவங்களுக்கு போய்டுறது துஷ்டனுக்கே போனான்னா நம்ம எப்படி வாழறது நம்மளா துஷ்டன் ஆக்கணும் நம்ம துஷ்டனாக முடியலையே அதனால தான் புதன் கூடையே இருந்து அதே நேரத்தில் குடனும் கூடையே இருந்து ஹெல்ப் பண்ணுறார் அதனால் பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை டைரக்ட் ரிலே மாதிரி பகவானே பூதனே செய்கிறார் சுக்கராச்சாரியார் யார் உங்களுக்கு தெரியும் புதன் யாருன்னு தெரியும் குருனுடைய அனுகிரகம் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது அதனால் குருவின் அனுகிரகம் நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்கிறது கடகத்துக்கு அதிசாரத்தில் போனால் கூட திருப்பி மறுபடியும் வந்துடுவார் வந்துட்டு மினத்து வக்கரமாகி வந்துடுறாரு மார்கழி மாதத்தில் வந்துடுவார் விஸ்வாஸ் சரி பிரச்சனைக்கு எதுவும் இல்லாமல் மறுபடியும் தோஷம் போய்கிட்டே இருப்பார் அந்த மாசி மாதத்தில் வரும்போது நேரடியாக மேலே சனீஸ்வரர் பயிற்சி அப்போ தான் நடக்கும் மாசி மாதத்தில் அது மாசி மாதம் சனீஸ்வரர் மீனத்து போனோடனே சுக்கராச்சியாரம் முன்னாடியே போய்ட்டு ஒரு வாரத்தை முன்னாடியே போயிட்டு இவர் முன்னாடியே போவார் ரெண்டு நாள் டத்துலையே ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்மையானது சிம்மத்துக்கு அஷ்டமத்து நடக்காதுன்னா அஷ்டமத்தில் சப்தமத்தில் பாம்பு இருக்கிறதுனால அஷ்டமத்தில் உட்காந்துருக்கார் வெளியில் சுக்கராச்சியாரம் உட்காந்துருக்கார் கவலை இல்லை முதனும் போயிடுறார் வாயும் போயிடுறாரு அதாவது பராபம் வச்சு பங்குனி மாஸ்து ஏக கொண்டாட்டம் ஏன்னா சூரியன் இருப்பார் சிம்ம ராசிக்கு எட்டாம் வீடாக இருக்கலாம் எட்டாம் வீட்டு அதிபர் சிம்ம ராசியினுடைய சம்மந்தப்பட்ட ராசி அதிபரே சூரியனே அங்கே போதுக்கிறாரில்ல அது சூரியனு சந்திரனுக்கு ஒரு அனுகூலம் என்னென்னா அவள் தான் மெயின் ஃப்ரேம் அந்த இடத்துல போய் மாறிட்டே இருக்கும்போது அஷ்டமும் கிடையாது சப்தமும் கிடையாது மறைவு ஸ்தானமே கிடையாது அவளை வச்சு தான் மறைவு ஸ்தானம் புரியுதுங்களா தென்மத்தில் போகிறதுனால நம்ம மறைவு ஸ்தானம் எட்டாம் வீடு தவிர அவர் எட்டாம் வீட்டில் உட்காந்தாலும் மறைவு ஸ்தானம் ஆகாது அங்கேருந்த சோர்ஸஸ் ஆஃப் இன்கம் எல்லாம் வந்தானோ மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை தலைவர் அவர் அதுக்காக வேண்டி பயப்பட வேண்டாம் இந்த சிம்மத்தினுடைய பொறுத்த வரைக்கும் நன்னாவே இருக்குது மறுபடியும் மறுபடியும் ரீட்டைன் பண்ணி உங்கள் பவர் போய்ட்டுன்னா ரீட்டைன் பண்ணிக்கலாம் மறுபடியும் சூழ்நிலை தகுந்த மாதிரி பாதிப்புகள் ஏந்தி உங்கள் டிப் டிப்ரே கீழே லெவலில் போயினா கூட மறுபடியும் ஸ்டேட்டஸ் மறுபடியும் கௌரவத்தோடு வாழக்கூடிய அமைப்பு தான் ராகுக்கு எது கொடுக்குறாரு புரியுங்களா தோஷமும் கையோடு போயிட்டுருக்கு குரு உண்டு தான் தோஷத்தை போக முடியும் கிளியராக பண்ணுறாரு அதனால் குரு வக்கரமான் சனீஸ்வரர் வக்கர பயிற்சி முடிஞ்ச உடனே குரு வக்கரமாக வர ஆச்சரியமாக இருக்கும் அதே கார்த்திகை மாதத்தில் இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் அந்த கோஆர்டினேட் பண்ணுறாங்க இந்த டீம் ஒர்க்கு இந்த கிரகநாதர்கள் அழகாக பண்ணுறாங்க அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் கஷ்ட நஷ்டம் தெரியாமல் வாழக்கூடிய இந்த காலம் திராவுக்கு எதுவைய பயிற்சினால் வரக்கூடிய காலம் இந்த விஸ்வாசு வருஷம் பராப வருஷம் வரக்கூடிய முதல் ஹாஃப் வரைக்கும் பிரச்சனையே இல்லை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும் அந்தந்த பிரச்சனை தலையெடுக்கும் போது உடனடியாக லார்டு புதன் லார்டு சுக்கராச்சாரியார் ரெண்டுமே ஹெல்ப் பண்ணுறாரு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறது செவ்வாய் சனி சரி சர்பங்களோட ஒத்து போகிறது சனீஸ்வரனுடைய வேகம் அவங்களுடைய வேகத்தை அண்ணாமல் சனி போகாதனால வக்கரமாக எடுத்து வேறு ஒன்றும் இல்லை அந்த வக்கரமானால் சனீஸ்வரனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்சுபுளாக வேலை செய்ய நிலைமை வரும் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ராகு ஹேண்டில் பண்ணுறதுனால கர்மங்கள் சம்பந்த விஷயங்கள் ராகுவே பண்ணுறது சனீஸ்வரம் பண்ணலை திடுக்கிடு சம்பவங்கள் நிறைய இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்காது புரியுதுங்களா அதனால் சொத்து பத்து வாங்கிறது வில்லங்கம் போய் முடிஞ்சு போய் திருப்பி சாரம் வர்றது கடன் தொல்லை மாறி போய் சரியாகிறது மறுபடியும் ரொட்டேஷனுக்கு நிறைய பணம் வந்து வியாபாரம் இம்ப்ரூவ் ஆகுது போட்ட முதலீடுக்கு மேலே தர்ம மடங்கு பணம் வர ஆரம்பிக்கிறது இதெல்லாம் எப்படி வரும்னா இந்த காலகட்டத்தில் வரும் உங்களுடைய பவர் ரீட்டின் பண்ணணுன்னா ஒரு காலம் வரணுமா வேணுமா இந்த சமயத்தில் வரும் அதனால் தர்மம் தார்மீகத்துக்கு வேணும் தார்மீகம் இல்லாத அதர்மே இருந்ததுன்னா யாருக்குமே வாழ பிடிக்காதுன்னு தான் வெறுத்து போயிடும் அதனால் ஒரு ஸ்டேஜ் வரணும் இல்லை ஒரு சேஞ்சு வரணும் அதுதான் வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் வரும் இந்த பிடிமானத்தில் வாழக்கூடியதான் உங்கள் பூர்வ புண்ணியாதி குரு சிம்மத்துடைய பூர்வம்னா குரு அழகாக உட்காந்துட்டு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார் அப்புறம் வரியஸ்தானத்தில் வருவார் மறுபடியும் லாபஸ்தானத்தை மறுபடியும் போடுவார் அப்புறம் பர்மனெண்டாக கடகத்துக்கு வருவார் இதெல்லாம் ராகுக்கேது பயிற்சியில் நடக்கூடிய சம்பவங்களாக இருந்தாலும் இந்த கார்த்திகை பராபவா கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம் வரும்போது அதிசாரத்தில் போன மறுபடியும் அது போன இது அதிர்ஷாத்தில் மறுபடியும் இதுக்கு போவார் சிம்மத்துக்கு போவார் உடனடியாக மார்கழி மாதம் வரும்போது ஐப்பசி மாதத்துலேயே கார்த்திகை மறை விடலாம் பராபவரத்தில் அந்த பராபவசத்தில் ஆஃப் அந்த ஐப்பசி மாதத்துலேயே அதே ஆண்டில் ராகு திருப்பி பயிற்சி ஆகிடுது அது வரைக்கும் உள்ள காலத்தில் கண்ணு கூட இமைக்க வேண்டாம் அப்படி ஒரு காட்சிகள் நிறைய வந்துட்டே இருக்கும் ஆனால் ஆச்சரியமாக நம்ம என்றைக்கு முயற்சி பண்ணி சாதிக்கிறது அது எது அனுகூலமாக வந்தால் தானே பண்ண முடியும் காலத்தை நம்ம உண்டாக்க முடியாது செயல்படுத்த முடியாது இந்த காலம் கடந்து அப்படின்னா காலத்துக்குள் செய்யினா உறிந்து அதுக்கு எப்படி அணுகுடுக்குறது நமக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியுமா எதிர்பார்த்துனே இருக்கணும் அப்படி இருக்க முடியுமா அதையே தானாக அணிந்து வந்து செய்கிறது காலம் கணிந்து நேரம் கணிந்து அதுவே கூடி செயல்படக்கூடிய காலம் சிம்மத்துக்கு அமையிறதுனால த தலை ஊடிய தலை தூக்கிய பிரச்சனைகள்னால் அப்படியே அமிங்கி போய் சால்யூஷன் கிடைக்கும் மேலும் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் நம்மளை மண்டையை உருட்டின்னு இருக்கும் அதெல்லாம் சல்யூஷன் தானாகவே காணாமல் போயிடும் பகையாளிகள்லாம் நம்மளை பயமுறுத்தின்னு இருந்தாங்க இப்போ அதுவும் காணாமல் போயிடும் இதெல்லாம் வந்து சத்மத்தனுடைய ஒரு அமைப்பில் வந்திருக்கும் வந்திருக்கும்போது எப்போதுமே யாருக்கும் சென்மத்தில் ராசிக்கு பெயர் வழக்கு எதேச்சதிகாரம் அவங்களுக்குன்னு தனி வழி அது அதுபா அவங்க போவாங்க அவங்க எது எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்மளுக்கு கிடையாது சொல்கிறீங்களே அந்த கிரகத்துக்கு அந்த மாதிரி அமைப்பில் ரூல்ஸ் ரெகுலேஷன் கொடுத்துருந்தோன்னா அதை மாற்றி இப்படி வேறு வழியில் பண்ண வைப்பாங்க அதுதான் அந்த பாம்புடைய பெரிய போக்கு விதியை மாற்றி செஞ்சு காய் சாட்சிக்கும் அதுதான் பெரிய வரப்பிரசாதம் அது இருந்தாலும் சிம்மத்தினுடைய அந்த லாபஸ்தானாவது பார்த்திங்கன்னா புதன் அவர் கூடையே கொண்டு வந்து அந்த ஆவணி மாதம் சரி அதுக்கு பிறகு வரு வருஷம் ஆவணி மாதம் சரி சூரியன் எங்கே உட்காந்து மாட்டினா கூட இந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த புதனும் சுக்கரனும் செவ்வாயும் கூட கூடையே போய் பண்ணி காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க அநேகமாக அந்த பீரியடில் பார்த்தோன்னா செவ்வாய் புதன் சுக்கரன் இந்த மூ குறிப்பாக புதன் சுக்கரன் முக்கியமாக இருக்கும் செவ்வாய் கொஞ்சம் முன்னாடி போடுவார் தான் ஒரு க்ளோஸ் ரேஞ்சில் போயிச்சுருப்பாரு இருப்பார் எவ்வளோ பாருங்க சனீஸ்வரன் விடுபடவே முடியாது அங்கே அதே இடத்துல உட்காந்துருக்கணும் அந்த விசுவாச மாசி மாதத்தில் மெழுதியாக மேலே போயிட்டாருந்தான் ஃப்ரீயாக ரிலீஃபு அதுக்கு பிறகு தான் சனீஸ்வரன் பிரமாதமான ஒர்க்கு பிரமாதமான செயல்பாடு புரியுங்களா அது பிரச்சனைக்கு இல்லாத ஒரு அமைப்பு இந்த வந்த யாவுகேதுடைய இந்த பராப வருஷம் ஐப்பசி கார்த்திகை மாதம் வரைக்கும் உள்ள காலத்தில் இந்த சிம்மத்தினுடைய போக்கு பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிருக்கிற வாழ்க்கையில் ஒரு அத்தனை விஷயங்களுமே ஹீலிங் பாயிண்ட்டாக அமையிறது முதல் பாயிண்ட்டு ஈம்பரமாக இழுத்துன்னு வில்லங்கப்படுத்திய ஒர்க்கெல்லாம் தானே வில்லங்கம் முறிஞ்சு போய் சாதகமாக அமைஞ்சு விடுறது இன்னொன்று குடும்பத்தில் இப்படியே ஓய்ட்டின்றது இது மாறி போய் ஒரு ஸ்டேஜ் வந்து ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நடந்தாகும் விருத்திக்கு வரும் ரெண்டாவது அது மாதிரிலாம் ஒரு ஒரு காலகட்டம் வரணும்ல இப்போ எல்லாம் கூடி வந்திருக்கு ராவு கேது பேச்சு ஒரு காரணமாக வச்சு இந்த புதனும் சுக்கரனும் ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட்டுன்னு கூட சுவைக்கு செவ்வாயும் அழிச்சி செய்யலாம் பண்ணுறாங்க கண்கூடாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் யோகங்கள் வந்து ஆபரண யோகம் அடிக்கடியே வந்து நம்மளை சந்தோஷப்படுத்திகிட்டு இருக்கிறது புரியுங்களா அதெல்லாம் அபூர்வம் எப்பாவது அபூர்வம் வரும் கோச்சாரத்தில் அதை பயன்படுத்துறது அது பிரச்சனை பண்ணிக்கிறது இதெல்லாம் இருக்குது இந்த ஆசிர் பிரச்சனை பண்ணிக்கிறது முதல்லையே ஸ்டார்டிங் பாயிண்ட்டு விஸ்வாச வருஷத்தில் குரு பேச்சுக்கு முன்னாடி ராகு பேதி பேச்சுக்கு முன்னாடியே குரு விஷபகுருவும் மீனை சுக்கரனும் ஆதிபரத்து தான் பண்ணிக்கிறாங்க எப்படி கிடைக்கிட்டு பாருங்கள் அதனால் பிரச்சனைக்கு ஒன்றுமே இல்லை தெளிவாக தான் இருக்குது வாழ்க்கையில் அந்த சிம்மத்தில் வந்து ஒன்பதாம் வீடு அதிகாரியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அதே சமயத்தில் பத்தாம் வீட அதிகாரி சுக்கரனும் சரிய ஒரு பெரிய அனுகூலத்தை உண்டாக்கிடுறாருங்க அவருக்கு அதனால் ஐம்பது பத்து சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகங்கள்லாம் நிறைய வருது பிரச்சனைக்கு வழி இல்லாமல் வாழ்க்கை பாதையில் ம முட்டுக்கட்டு தட்டு தழுவாடு இதெல்லாம் எல்லாமே கரைஞ்சி சுத்தமான ஒரு பாதையை உண்டாக்கி பிரமாதமான ஒளிமயமான எதிர்காலத்தை பக்காவாக பண்ணிட்டார் ஒரு வியாபாரம் பண்ணுறது கஸ்டமர் சாட்டிஸ் பண்ணோம் நாட்டை ஆள்றது நாடுன்னா ஒரு தார்மீகமாக இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதோ அல்லது பெரிய இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணுறதோ இதெல்லாம் இருக்குதுல்ல அதெல்லாம் சம்பந்தப்பட்ட தலைவராக இருக்கிறது இதுக்கெல்லாம் தகுதி இந்தாமத்திரம் போகிறதே நிர்வகிக்கணும் ரொம்ப டஃப் அது அதெல்லாம் ஒரு அமைப்பில் கூடி வருது என்ன வருது அத்தனை அமைப்பில் இருக்கும்போது புகழும் பெருமையும் வரணும் பயன்கள் வரணும் அனுகூலம் வரணும் இதெல்லாம் ஒரே சமயத்தில் இந்த ராகு கேதி பேசினால வருது மெட்டீரியல்ஸ் ஆகணும் அதே சமயத்தில் தை மாதம் பரா வை விஸ்வா தையிலேருந்து பங்குனி வரைக்கும் உள்ள காலத்தில் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும் அந்த ஃபோர்ஸ் உள்ள வரும்போது ரசனை ரசனைகள் உசிக்காது ஒரு அமக்கலமாக இருக்கும் ஆவேசமாக இருக்கும் ட்ரமண்டஸ் சேஞ்சு கொடுக்கும்போது பிரச்சனைகள் தலை தூக்கி நிற்கும் மறுபடியும் ஒன்று கடக்க ஒன்று ஆகும் இதெல்லாம் வந்து அந்த கையிலேருந்து வரக்கூடியதான் பீடில் தான் அடுத்த வருஷம் பராபவரத்தில் வந்து கார்த்திகை மாதம் மார்கை எல்லாம் வரும்போது அந்த இதில் பராபவரத்தில் வரும்போது ஐப்பசி மாதத்துக்கு பிறகு ஒரு முடிவு ஒரு பிரச்சனை இல்லாத போயிடுது ஆக இந்த ராகுகேது பயிற்சி செம்மத்துக்கு போது வரக்கூடிய பாக்கியத்தை நினச்சி கூட பார்க்கும்பொழுது அவ்வளோ உரிமையான ஒரு அமைப்பை கொடுத்து உங்களுடைய லைஃப்பை வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட் கொடுத்து உங்களை நிமிர்ந்து வைக்கிறது அப்படி ஒரு காட்சியை நீங்கள் நேரடியாக நீங்கள் பார்க்கலாம் சொல்லி வாழ்த்து அமைகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்